சனிக்கிழமை அன்று மறந்தும் இந்த உணவை சமைக்காதீங்க. தீராத வறுமையும் தரித்திரமும் வர இதுவும் ஒரு காரணம். என்ன உணவுக்கும் வறுமைக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஒரு உணவுக்கும் செல்வ வளத்துக்கும் தொடர்பு இருக்கு. ஏற்கனவே என்னுடைய பதிவில் சொல்லியிருக்கேன். சனிக்கிழமை இந்த குழம்ப வைங்க அப்படிங்கிற பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். எப்படி செல்வ வளத்துக்கும் ஒரு உணவுக்கும் தொடர்பு இருக்கிறதோ அதே போல தாங்க ஒரு உணவுக்கும் வறுமைக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ வெள்ளி செவ்வாய் அப்படின்னா பருப்பு போட்டு தவறாமல் சமைக்கணும், அப்போ தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம ஒரு வீடு குடி போகிறப்ப அந்த துவரம்பருப்பு நம்ம கொண்டுட்டு போகிற ஐந்து பொருட்களில் ஒரு முதன்மையான பொருளாக அந்த துவரம்பருப்பை சொல்கிறோம் இல்லையா, அது போல தாங்க இந்த கடன் பிரச்சனை வருவதற்கு, வறுமை வருவதற்கு நம்ம செய்கின்ற உணவும் ஒரு காரணமாக இருக்கு. இப்ப அமாவாசை தினங்கள்ல சில காய்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காயம் பூண்டு அறவே உணவுல சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில காய்களை அமாவாசை தினங்கள்ல சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதாங்க இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய தகவலும். சனிக்கிழமை அப்படிங்கிறது எந்த தெய்வத்தோடு தொடர்புடையது? சனி பகவானோடு தொடர்புடையது. இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் ஆயுட்காரகன். ஒருவரோட ஜாதகத்துல இந்த சனி பகவானோட ஆதிக்கத்தை வச்சு தான் அவரோட ஆயுளே நிர்ணயிக்கப்படும். இந்த சனி பகவானுக்கே அதிபதி யாரு? பெருமாள். அதனால தான் சனிக்கிழமையில பெருமாளை கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல நம்ம பிள்ளையார, பெருமாளை, ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சனி பகவானால் ஏற்படும் தாக்கமானது நமக்கு குறையும். சனிக்கிழமை அன்று கட்டாயமாக பக்கத்தில் நவக்கிரகம் இருக்குது, பிள்ளையார் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நல்லெண்ணெய் தீபம், சில பதிவுகளில் சில விளக்குகளை நெய் விட்டு ஏற்ற சொல்லுவோம். ஆனால் இதுக்கு நல்லெண்ணெய் தீபம் தான் மிகவும் உகந்தது. அதே போல் சனிக்கிழமை உணவுலையும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. நல்லெண்ணெய் எதுலேருந்து வருது? எள்ளுலேருந்து வருது. எள்ளு அப்படிங்கிறது எதுலேருந்து வந்தது? விஷ்ணுவோட வியர்வை துளியில இருந்து வந்தது. அதனால தான் இந்த எள்ளுக்கு அவ்வளவு சிறப்பு. காகத்துக்கு அன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னர் ஒரு பிடி சாதமாவது கொண்டுட்டு போய் காகத்துக்கு வச்சிருக்கணும், எச்சில் படாத சாதம். அன்றைய தினம் நம்ம சமைக்க வேண்டிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு. புளிக்குழம்பு இல்லை புளியோதரை. இந்த கோவில்லலாம் பெருமாள் கோவிலில் போனீங்கன்னா புளியோதரை சனிக்கிழமை அன்று கட்டாயமாக கொடுப்பாங்க. புளியோதரையோட தயிர் சாதமும் கொடுப்பாங்க. அதனால் நம்ம செய்யக்கூடிய சமையலில் சனிக்கிழமை கட்டாயம் புளி சேர்த்து நீங்கள் அரைச்ச குழம்பா வைக்கலாம், இல்லை புளி குழம்பா வைக்கலாம், புளியோதரையாக வைக்கலாம், அது உங்கள் இஷ்டம். அதே போல் அன்றைய தினம் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எந்த குழம்ப ஊற்றி நீங்கள் என்ன சாதம் வச்சாலும் சரி, அதில் கொஞ்சோண்டு எள் கலந்து சாதத்தை காகத்துக்கு வைங்க.
சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. ஏன்னா சனி பகவானுக்கு உகந்த உலோகம் இரும்பு தான். ஆனா அந்த இரும்பை சனிக்கிழமையில வாங்கக்கூடாது. இரும்பு அப்படிங்கிறது சனி பகவான் வந்து அதிகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பொருள். எனவே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாள்ல கட்டாயம் வாங்காதீங்க. அப்படி வாங்குனா குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆனா அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு தானமா கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. சனிக்கிழமை அன்று உப்பை வாங்கவும் கூடாது, அதே மாதிரி உப்பை மற்றவர்களுக்கு கொடுக்கவும் கூடாது. இதனால வியாபாரத்துல நஷ்டம், பண விரயம் இதெல்லாம் ஏற்படும். அதே போல வீடு பெருக்க பயன்படுத்துற துடைப்பத்தையும் சனிக்கிழமை நம்ம வாங்கவும் கூடாது, அதே போல மற்றவர்களுக்கு கொடுக்கவும் கூடாது. சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் வந்து வாங்கவே கூடாது. எண்ணெய் வாங்குனீங்க அப்படின்னா அடிக்கடி உடல்நலக் குறைவு ஏற்படும். அதனால எண்ணெயை வந்து வாங்கக்கூடாது, ஆனா தானமா கொடுக்கலாம்.
சரி, சனிக்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடாத உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவ உணவுகள் எதையுமே அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடாது. அதனால தீராத வறுமையும் கஷ்டமும் வர இதுவும் ஒரு காரணம்.